நைட்டு ஒரு மணிக்கு எங்கள் வீட்டு கதவை யாரோ வந்து தட்டுறாங்க. பின்னாடி தெருவில் இருக்க நாயெல்லாம் ஒரே சத்தம், எவ்வளோ பயமாக இருக்கும். போய் திறந்தா எங்கள் அப்பாவும் எங்கள் மாமனாரும் வந்து நிற்கிறாங்க. என்னன்னு கேட்டால் பேரனை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்துட்டோம் அப்படின்றாங்க. ஆக்சுவலி இவங்க இப்படி பண்ணுறது தேர்ட் டைம், ரெண்டு டைம் இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி வந்திருக்காங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு திண்டுக்கல்ல இருந்து பஸ் ஏறி ஒரு மணிக்கு கோயம்புத்தூர் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு மணிக்கு வந்தோன்னே ஆதிரனை எழுப்பி மூணு மணி வரையும் அவன் கூட விளையாடிட்டு நாலு மணி போல தூங்க வச்சுட்டு விடிய காலம் நாலு மணிக்கு ஊருக்கே கிளம்பிட்டாங்க. ஒரு நாள் இருக்க சொல்லி கெஞ்சினாலும் இருக்க மாட்டாங்க, ஊர்ல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எத்தனை வீட்டுல இந்த மாதிரி நடக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஊர்ல இருந்து என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு காமிக்கிறேன். இது வந்து எங்க தோட்டத்திலே விளைஞ்ச வாழைப்பூ, இளநீ. இதுல வந்து கொத்தரை வத்தல், கத்திரி வத்தல் ரெண்டும் இருக்கு. இது வந்து வெண்டைக்காய் வத்தல். அதுக்கப்புறம் இது வந்து அங்க விளைஞ்ச மொச்சை, ராமேஸ்வரம் கருவாடு, லெமன், பருப்பு, சுண்டக்காய், தேங்காய். அப்புறம் வீட்லயே அம்மா அரைச்ச மிளகா பொடி, பச்சரிசி, மாங்காய். பெருசா நொறுக்கு தீனி வாங்கிட்டு வர மாட்டாங்க. பட் இந்த அச்சு முறுக்கும் நேந்திரம் சிப்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் டேட்ஸ், கொஞ்சமா ஃப்ரூட்ஸ், சர்க்கரை, வீட்லயே அரைச்ச பச்சரிசி மாவு, கடைசியா ஒரு ஆப்பச்சட்டியும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.